மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள். சரிங்களா? உயிரியல் பன்முக சட்டம் ரெண்டாயிரத்தி இரண்டு அதன் பிரிவு முப்பத்தி ஏழின் கீழ் சரிங்களா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நான்கு இடங்கள் பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இதில் முதல் இடம் எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. அந்த இடம் அமைந்துள்ள இடம் மதுரை மாவட்டம் அரிட்டாம்பட்டி மீனாட்சிபுரம். சரிங்களா? அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசத்துல பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டியை இரண்டாவது அந்த பாரம்பரிய பல்லுயிர் தலமாகவும், அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஏலாத்தூர் ஏரியை மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாகவும் அறிவித்தது தமிழ்நாடு அரசு. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் சரிங்களா தமிழ்நாடு அரசானது பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள நாகமலை குன்று அந்த பகுதியை பாத்தீங்கன்னா நான்காவது பாரம்பரிய அந்த பல்லுயிர் தலமாக அறிவித்துள்ளது. சரிங்களா? இப்படி பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நலிந்து வரும் அரிய வகை அழிந்து வரும் அந்த பல்வேறு உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும். சரிங்களா? இதற்காக தான் அந்த பல்லுயிர் பாரம்பரிய தலங்களாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கிறாங்க. அதற்கு பயன்படுத்தக்கூடிய சட்டம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சட்டம். இதுவரைக்கும் நான்கு இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக. இதில் நான்காவது இடம் ஈரோடு மாவட்டம் நாகமலை குன்று.